Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
Kangana ranaut அவர்கள் மிக ஆக்ரோஷமாக ஒரு பதிவை டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக பதிவு செய்திருந்தார்கள், இன்ஸ்டாகிராம்லையும் அவங்களுடைய சமூக ஊடகங்கள்லையும். நீ வந்து ஆல்ஃபா மேலா வேணா இருக்கலாம், ஆனால் எங்கள் மோடிஜி ஆல்ஃபா மேலுக்கே அப்பண்டா அப்படின்னு ஒரு ட்வீட்டு. அப்புறம் உனக்கு வந்து ஜெலஸ், எங்கள் தலைவரை பார்த்து பொறாமையில் நீ வந்து இது பண்ணுறியா, உன்னுடைய இயலாமையிலிருந்து நீ இந்த மாதிரி கருத்தெல்லாம் தெரிவிக்கிற அப்படின்னு ட்ரம்ப்பை கடுமையாக விமர்சித்து பதிவு போட்டிருந்தாங்க. எதுக்காகன்னா இந்தியாவில் ஐஃபோன் தயாரிப்பை நிறுத்தணும் அப்படின்னு ட்ரம்ப் வந்து ஆப்பிள் CEO கிட்ட கோரிக்கை வைத்ததாக வந்த செய்தியை மேற்கோள் காட்டி எங்களை பார்த்து பயந்துட்டியா மிரண்டுட்டியா அப்படின்னு போட்டு ட்ரம்ப்பை விமர்சிச்சிருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்களே அந்த பதிவை நீக்கிறாங்க. என்ன நீக்கிட்டாங்க, இதை விட கடுமையாக எழுத போகிறாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே இன்னொரு ட்வீட் வருது, jp Nadda கால் பண்ணி இந்த பதிவை நீக்க சொன்னாங்க, அதனால் நான் நீக்கிட்டேன் அப்படின்னு ஒரு பதிவு வருது. ட்ரம்ப்பை விமர்சிப்பது அப்படிங்கிறது இந்தியாவில் அவர் ஒன்றும் பெரிய நபர் கிடையாது. தாராளமாக அரசியல் ரீதியாக விமர்சனத்தை யார் வேணாலும் முன் வைக்கலாம். ஒரு எம்பியாக இருக்கிறாங்க, ஒரு நடிகையாக இருக்கிறாங்க, நம்முடைய நாட்டின் பிரதமரை இழிவுபடுத்தும் விதமாக பேசியிருக்கிறாரு, இந்தியாவை கேவலப்படுத்துகிற மாதிரி பேசியிருக்கிறாரு. அதுக்காக ஒரு விமர்சனத்தை அவங்க வச்சிருக்கிறாங்க. பாஜகவின் பெரிய தலைவர் ஒருவர் கிளம்பி வந்து இந்த ட்வீட்டை நிப்பாட்டுங்க, ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு உண்டான முகாந்திரம் எங்கேருந்து வருது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
பாஜக என்பது முதலில் ஒரு அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு கார்ப்பரேட் நிறுவனம், அது ஒரு வியாபார நிறுவனம் போன்றது. அவர்கள் அதை கண்டுபிடித்து விடக்கூடாது என்பதற்காக காவி சாயத்தை பூசியிருக்காங்க. ப்ராடக்ட் வந்து முழுக்க முழுக்க கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இந்த தேசத்தை விற்பது, அதுதான் அவங்களுடைய முதன்மையான வேலை திட்டம். அதை சுற்றி ஒரு லேபிள் ஒட்டியிருக்காங்க, அந்த லேபிளுக்கு பேர் தான் காவி. அதனால் அவங்க வந்து பேசுகிற முதல்ல அவங்க பேசுகிற கொள்கையாக இருக்கக்கூடிய இந்துத்துவத்துக்கே அவங்க முதல்ல உண்மையாக இல்லை. பல விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அதில் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஆப்பிள் நிறுவனம் வந்து இந்தியாவுக்குள்ளே போகக்கூடாது, போனால் வரியாக போட்டு கொன்றுவாங்க நம்மளை. எப்படி வந்து திருப்பூரில் இருக்கக்கூடிய சிறுதொழில் குறுந்தொழில் பண்ணுறவங்கெல்லாம் எப்படி சீரழிஞ்சு சின்னாவண்ணமாயிட்டாங்களோ அது மாதிரி விஷயத்தை வந்து அவரோட பாஷையில் அவரோட பாணியில் அவர் என்ன சொல்கிறாரு, வரியாக போட்டு நம்மளை வாழ விட மாட்டாங்க, அது மோசமான ஒரு இடம், அது இங்கே போய் வந்து ஆப்பிள் நிறுவனம் வந்து தொழில் தொடங்குவது அப்படிங்கிறது கூடாது அப்படின்னு அவர் சொன்னார். இது மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே வந்து அதாவது என்னன்னா, பகல்காமுடைய தாக்குதலுக்காக உள்ளே வந்தவங்க 300 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டருக்கு உள்ளே வர்றாங்க, திரும்பவும் ஒரு 200 கிலோமீட்டர் பயணம் பண்ணுறாங்க. சேஃப்டியாக வந்துட்டு சேஃப்டியாக திரும்பி போயிட்டாங்க. யாருங்கிறத இன்னைக்கு வரைக்கும் வந்து அடையாளப்படுத்தலை, பிடிக்கலை, தண்டிக்கலை, துப்பாக்கி சூடு நடத்தலை, அவங்கள கொலை செய்யலை. அவங்க நம்மளுடைய இந்தியர்களாக இருக்கிறவங்க, சுற்றுலா பயணிகளாக இருக்கிறவங்க, புதுசாக கல்யாணமானவங்க, இவங்கெல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த நான் வந்து காஷ்மீர் வந்து பாதுகாப்பாக இருக்கிறது, நீங்கள் வாருங்கள்னு சொன்னாங்கங்கிறதுக்காக நம்பி போனவங்க பூரா ஒரு 26 பேர் உயிரிழப்புக்கு பின்பு இவங்களை பிடிக்கிறதுக்கு எந்த துப்பும் இல்லை. இவன் வந்துட்டு போனதுக்கான சுவடு தடையை எதையுமே கண்டுபிடிக்க முடியாத சூழல்ல இந்த சூழல் இருக்கிறது, புலனாய்வு நிலைமை இருக்கிறது. ஆனால் பாகிஸ்தானில் எங்கெல்லாம் பயங்கரவாத முகாம் இருக்கோ அதில் தான் நாங்கள் கரெக்டாக கொண்டு போட்டோம் அப்படின்னு சொல்லுகிற போது அது பொதுமக்கள் மீதான கட்டடங்கள்லையும் விழுந்துச்சு. சரியாக வந்து குறிபார்த்து நீங்கள் இதை செய்யலை அப்படிங்கிற விமர்சனத்தை சர்வதேச ஊடகங்கள் வெளிப்படுத்தியது. அதனால தான் போரை நிறுத்து என்று சொல்வதற்கான குரல்கள் வந்து இந்தியாவில இருந்து இடதுசாரிகளிடமிருந்து முற்போக்கு சிந்தனையாளர்களிடமிருந்து பல பேர் போரை நிறுத்து அப்படின்னு சொன்னப்பெல்லாம் சங்கியல் வந்து நம்ம மேலே வந்து பிராண்டி பாஞ்சு நீ எல்லாம் தேச துரோகிகள்டா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தாங்க. ட்ரம்ப் சொன்னார் போரை நிறுத்துன்னு. அடுத்த வினாடியே நவதுவாரங்களையும் வந்து அவங்க வந்து அடைத்து கொண்டு உடனடியாக
கடுமையாக விமர்சிச்சிருப்பாங்களே சார், இந்தியாவுடைய போரை நிறுத்துறது சொல்றதுக்கு நீ யாருன்னு கேட்டிருப்பாங்க.
அப்படி சொல்லவே இல்லை, நம்ம முதலாளியே சொல்லிட்டாரு கிளம்புப்பான்ட்டாங்க. நமக்கு எல்லாருக்குமே வந்து எஜமானரா வந்து modi தான் இருக்கிறாரு, 56 இன்ச்சு மாவீரர் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே இருந்துட்டு அவர் ஒண்ணுமே இல்லைங்க, அவரும் வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிற ஒரு மாதிரி தாங்க. ட்ரம்ப் தாங்க நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு சர்வதேச அளவில் வந்து ஒரு முதலாளி, அதனால இவர் வந்து பணியாள் தான் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா ட்ரம்ப் சொன்ன உடனேயே, அதை விட ரொம்ப முக்கியம், 8 மணிக்கு வந்து இந்தியாவின் தலைமை அமைச்சர் பிரதமர் பேச போறாருன்னா 7:30 மணிக்கே ட்ரம்ப் வந்து 7:30 இழுத்து விட்டு போயிட்டார். அதுக்கு என்ன காரணம்? அதுதான் ரொம்ப முக்கியம். அதற்கு காரணம் ஏன் போரை நிறுத்த வேண்டும்னா பயங்கரவாத முகாமில் குண்டு போட்டு முடிச்சிட்டோம், சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை பிடிச்சிட்டோம், இப்படிலாம் காரணம் இல்லை. வியாபார ஒப்பந்தங்கள் பாதிக்கும், வணிக ரீதியான ஒப்பந்தங்கள் பாதிக்கும், அம்பானி அதானிக்கு வந்து வியாபாரம் பாதிக்கும்.
அப்படியே வெளிப்படையா சொல்றாரு
கடையை வந்து நம்ம வந்து இங்கனக்குள்ள சண்டை போடாதியப்பா, அந்த கடை நடத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம, இங்கனக்குள்ள சண்டை போட்டீங்கன்னா வியாபாரம் பாதிக்கும் சொல்லுவானா இல்லையா கடைக்காரன்? அது மாதிரி ஒரு கார்பரேட் முதலாளிகளுக்கான ஒரு குரலில் வந்து சண்டையை நிறுத்து, போரை நிறுத்து. 2 பேர்கிட்டையும் நான் கூப்பிட்டு சொன்னேன், வணிக காரணங்கள் இருக்குது, 2 பேரும் வெளுத்துருவீடா. அது உண்மையும் கூட அது. ஏன்னா 35% மேலானவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நாடாக பாகிஸ்தான் இருக்கு. இங்கே வந்து என்னன்னா 22% மேலானவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க. ஒருவேளை சோத்துக்கு உத்தரவாதம் இல்லாமல் இருக்கான், வேலை இல்லாமல் இருக்கான். அக்கினி பாத்து திட்டம்னு ஒன்றை கொண்டு வந்து இராணுவத்துக்கு வந்து கான்ட்ராக்டுக்கு ஆளை எடுத்தாங்க. ஏற்கனவே ஒரு 1.5 லட்சம் பேரை வேலையை விட்டு தூக்கிட்டு 4 வருஷம் மட்டும் ஆயுத பயிற்சியை கொடுத்து கொஞ்ச நாள் வச்சுட்டு பூராத்தையும் வெளியேற்றுன்னு சொல்லும் போது அக்கினி பாத் திட்டம் தான் பாதுகாப்பு குறைபாட்டுக்கு பெரிய காரணம். 5 பேருக்கு ஒரு ஆள் வந்து ஒரு இராணுவ வீரன் வந்து கண்காணிக்கக்கூடிய காஷ்மீரில் அங்கே பெரிய கொடுமை என்னன்னா காவல்துறையும் வந்து மாநில அரசின் கட்டுப்பாட்டில் கிடையாது. இப்போ நமக்கு வந்து இப்போ தமிழ்நாடு போன்ற கேரளா போன்ற மாநிலங்களில் காவல்துறை கட்டுப்பாடாவது இருக்கும்ல, மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும்ல, கப்பற்படையோ வேற எதுவோ தான் நமக்கு இருக்காது. அங்கே போலீஸும் மொத்தமாக கண்ட்ரோல் யாரு?
அமித்ஷா.
அவங்க தான் காரணம், மத்திய அரசாங்கம் தான் காரணம். அப்படிங்கிறப்ப முழுக்க பாதுகாப்பு குறைபாட்டுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டியவர்கள் கடைசியில் பார்த்தீங்கன்னா Kangana ranaut விட்டு இவங்க வீர தீர செயல்களை எல்லாம் நமக்கு விளக்கம் சொல்றதுக்காக, அதுக்கு ஏற்கனவே விவரம் தெரியாது, இந்தியாவின் முதல் பிரதமர் யாருன்னே அதுக்கு தெரியல.
அது வந்து மாற்றி மாற்றி பேசுகிற ஒரு ஆள். அதனால அப்படி ஒரு ஆளை கண்டுபிடிச்சா அது நிதியமைச்சர் ஆக்கிடுவாங்களோங்கிற பயம் பல பேருக்கு இருந்துச்சு.
ஏன் சார் நிதியமைச்சர்? அவங்க ஏதாவது கலை இலக்கியத்துறை அந்த மாதிரி தானே சார் வரும்.
இல்லைங்க, எல்லாராலையும் அறியப்பட்டது. நீங்கள் நிர்மலா சீதாராமனை விட அது கொஞ்சம் வந்து எல்லாராலையும் அறியப்பட்ட ஒரு ஃபேமஸான ஒரு ஆளாக இருக்குது அப்படிங்கிறதுனால Kangana ரணாவத்துக்கு வந்து எல்லா மாநிலத்திலும் ரசிகர் இருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ்நாட்டிலே ஆதரவு இல்லை. நீங்கள் வந்து ஜனநாயகம் என்பது பெரும்பான்மை மக்களினுடைய ஈர்ப்பு தானே. எப்படி நம்ம வந்து Modi யை வந்து எப்படி திடீர்னு உருவாக்குனாங்க, அவர் என்ன செஞ்சு சாதிச்சாரு? ஒன்றும் இல்லையில. அதாவது அம்பேத்கர் சொன்னதுதான், சாதாரண நாளிலே ஒரு இந்து இன்னொரு இந்துவோடு சாதியின் பெயரால் சண்டை போட்டுக் கொண்டே இருப்பான். மத கலவரம் என்று வருகிற போது மட்டும்தான் அவன் தன்னை இந்துவாக உணர்கிறான். அதனால மத கலவரம் ரொம்ப முக்கியமானது. RSS இவங்களுக்கு வந்து பாஜகவுக்கு வந்து எங்கெல்லாம் கலவரம் நிகழ்கிறதோ அங்கெல்லாம் அதிகார மையமாக அவங்க மாறுவாங்க. பாபர் மசூதி இடிப்பில் இருந்து அங்கே உடைத்த செங்கல்ல இருந்து தான் அவங்க தங்களுக்கான அரண்மனையை கட்டி கொண்டார்கள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க சாம்ராஜ்யமே கலவரங்களால் உருவானது. தமிழ்நாட்டிலே கூட பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் குண்டு வெடிச்சிச்சு, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தார். எங்கெல்லாம் விபரீதம் நடக்கிறதோ, விபரீத ராஜயோகம்னு சொல்லுவேன் ஜோசியக்காரங்கெல்லாம், விபரீதம் நடந்துச்சுன்னா அவனுக்கு யோகம் அன்னைக்கு. அந்த மாதிரியான ஒரு அரசியலை அவங்க தொடர்ந்து செய்யும்போது Kangana ranaut அவங்க வந்து கட்சியில் யாரையெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா எதுவுமே தெரியாத ஆளுகளை கொஞ்சம் பேரை ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. Kangana ranaut வந்து எந்த கோட்பாட்டை வந்து இந்த மக்களுக்கு சொல்றதுக்காக எதுக்கு எம்பி சீட்டு கொடுத்தாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. ட்ரம்பை பார்த்து ஏன் modi பம்புறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு சங்கிட்ட கூட பதில் கிடையாது. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Kangana ரணாவத்தை வந்து பின்வாங்க வைப்பதன் மூலமாக அவங்க கொள்கையிலிருந்து பின்வாங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் வந்துருச்சு.
Kangana ranaut அந்த ட்வீட்டை போட வேண்டிய தேவை என்ன வருது? இப்போ ட்ரம்ப்பை எதிராக போடுறது அப்படிங்கிறது ஓகே, புரிஞ்சுக்கலாம். Nadda வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இதை ரிமூவ் பண்ண சொன்னாருன்னு வெளிப்படையாக அதை போடுறது அப்படிங்கிறது.
ஏங்க, Kangana ரணாவத்துக்கு ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் இருக்கான். அது எப்போ இன்ஸ்டாகிராமில் ரீல் போடும், எப்போ வந்து டான்ஸ் ஆடுங்கிறதுக்கு அவன் இருக்கான். அது நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிருச்சுங்கிறது ரொம்ப பேருக்கு ஞாபகமே இல்லை. ரொம்ப முக்கியமான விஷயம், Kangana ரணாவத்துக்கே அது யாராவது ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு, நீ நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கமான. அதுக்கு வந்து ட்ரம்ப் யாரு modi யாருங்கிற வித்தியாசம் அதுக்கு தெரியல. நம்ம ஊரில் சொல்லுவாங்க, செக்கு எது செவலிங்க எதுன்னு தெரியல, எல்லாத்துக்குமே இந்த நாய் காலை தூக்கி இருந்துமாங்க. அது மாதிரி ரெண்டுக்குமான வித்தியாசமே தெரியலைங்கிறதுனால ட்ரம்பை பற்றி பேசுனா இவங்களுக்கு ஆகாது. ரெண்டும் ஒரே கம்பெனி தான். அது வந்து ஒரு கார்பரேட் கம்பெனியோடைய ஒரு ஹெட் ஆஃபீஸு, இது வந்து ஒரு பெரிய பிரான்ச் ஆஃபீஸ், அவ்வளோதான். இது ரெண்டுக்குமான வித்தியாசம் தெரியாமல் ட்ரம்பை பற்றி பேசுனா உடனே jp Nadda நீக்க சொல்கிறாருன்னா இவர்கள் யாருக்கு வேலை செய்கிறார்கள், யாருடைய ஆளாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் இதில் முக்கியம். இதில் போரில் பங்கேற்றவனை பூராமே அசிங்கப்படுத்திட்டாங்க. Kangana ரணாவத்துடைய அறிவாற்றல் எவ்வளவு பெரிய விஷயம், சும்மாலாம் அவ சீட்டு கொடுக்கல. இந்தியாவுக்கு முதல் பிரதமர்னு எல்லாருமே பண்டித ஜவஹர்லால் நேரு தான் வரலாற்றில் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுடா, முதல் பிரதமர் யார் தெரியுமா, சுபாஷ் சந்திர போஸ் தான் அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்திலே பேசினாப்புல.
சுபாஷ் சந்திர போஸ்
சுபாஷ் சந்திர போஸ் தான். அவர் எங்கே காணாம போனார்னு நமக்கு தெரியலன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கோங்கிறது வரலாற்றில் அவர் படை நடத்தினார், எல்லாம் உண்மை, அவர் தியாகம்லாம் உண்மை. ஆனால் அவர் என்னைக்கு பிரதமராக இருந்தாருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்போ தனியாக பிரிண்ட் அடித்து விற்கிறாங்களா என்னன்னு தெரியல. எப்படி அவுரங்கசீப்பை பற்றி இவங்க தனியாக ஒரு வரலாறு எழுதி இவங்க விற்கிறாங்களோ, இவங்க தனியாக பாடத்திட்டத்தில் சேர்க்குறாங்களோ? காந்தி வந்து கோட்சே துப்பாக்கி பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிற போது தேவையில்லாமல் குறுக்க வந்து செத்துட்டாருங்கிற ஒரு உண்மை வரலாறை எப்படி வந்து உலகத்துக்கு அவங்க எடுத்து சொன்னாங்களா, அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கிரியேட்டிவ் சென்ஸ் வேணும். அது எல்லாருக்குமே வராது. Kangana ranautக்கு அந்த ஒரு அறிவாற்றல் இருக்கிறது. நியாயமாக பார்த்தா modi வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இந்த தகவலை சொன்னதுக்காக இந்தியாவினுடைய பிரதமராக அவங்கள வந்து நியமிச்சிருக்கணும். ஏன்னா எவ்வளோ பெரிய பாதுகாப்பு, Y+ பாதுகாப்பு. நீங்கள் எதுக்குமே ஆகாதவன், 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லாதவன், வலிக்காத பூணூலால் செய்யப்பட்ட பூணூல் கொத்து மாதிரி இருக்கக்கூடிய சாட்டையில் அடிச்சுக்கிற அண்ணாமலைக்கே இவங்க வந்து சிறப்பு பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னா கேட்பார் இல்லை, பார்ப்பதற்கு ஆள் இல்லை, கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன, நீங்கள் பார்த்தீங்கன்னா Kangana ranaut ஏர்போர்ட்டுக்குள்ளே வருது அப்படின்னா ஒட்டுமொத்த இந்திரா காந்திக்கு இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த அம்மா வந்து குண்டடி போட்டு சித்திருக்காது. இவ்வளவு மெய்காப்பாளர்கள், இவ்வளவு இசட் பிரிவு, ஒய் பிரிவு, ப்ளஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. அதனால் Kangana ranaut வந்து இந்தியாவினுடைய ஒரு, அதாவது எப்படி வந்து இந்த போரில் வந்து பாகிஸ்தான் மீதான போரில் கர்னலாக இருந்தக்கூடிய அந்த சோஃபியா குரேஷி இருக்காங்கல்ல, அவங்கள விட ஒரு முக்கியமான ஆளாக வந்து இவங்க இதை கருதுறாங்க. அது அந்த அம்மா போருக்கு தலைமை வகிக்குது. ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து போர் நடத்துறதுல வந்து வந்து ஒரு பெரிய வெற்றி பெற்றுச்சு அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கும் போது அதெல்லாம் முக்கியம் கிடையாது, Kangana ranaut தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்றதுல ஒரு கொள்கை பற்று இருக்கு அவங்ககிட்ட.
சோஃபியா குரேஷியவே இப்போ அமைச்சர் ஒருவர் ரொம்ப கடுமையாக பாகிஸ்தானுடைய சகோதரி அவங்க, அந்த தீவிரவாதிகளுடைய சகோதரி அப்படின்னு குறிப்பிடுறாரு.
அதாவது சாதாரணமாகவே ஒரு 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 இஸ்லாமியர் அவன் அண்ணன் தம்பிக்குள்ள பாகம் பிரிக்கிறாங்க, சொத்து பிரிக்கிறாங்கன்னு வச்சுங்க. ஒரு 2 அடியை விட்டு கொடுக்குற பஞ்சாயத்தில் ஜமாத்துக்கு போய், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், கோர்ட்டுக்கு போய் அடிக்கிறானா இல்லையா? என் இடத்த நீ எப்படா எடுப்ப அப்படி கேட்குறானா இல்லையா? எம்புட்டு ஊரில் வாக்கியா தகராறு, வரப்பு தகராறு, நிலத்தகராறு, இட தகராறுல சொந்த சகோதரனுக்கு ஒரு 4 அடியை 2 அடியை விட்டு கொடுக்கறதுக்கு கோர்ட் வரைக்கும் போகிறவன் இந்திய மண்ணை வந்து ஒரு இஸ்லாமியன் வந்து பாகிஸ்தானுக்கு விட்டு கொடுக்கறதுக்கு எங்கேயாவது வந்து உடன்படுவானா முதல்ல? இதில் ஏதாவது லாஜிக் இருக்கா முதல்ல? சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸை எவனையா கூட்டிகிட்டு வந்து கூகுள் பார்க்காம பாகிஸ்தான் எந்த திசையில் இருக்குன்னு மட்டும் நீ கண்டுபிடின்னு சொன்னா எவனுக்காவது திசை தெரியுமா முதல்ல? எதுவுமே தெரியாது. கும்பிடுற சாமி ஒரு சாமிங்கிறதுனால, 2 பேரும் தொழுகை செய்கிறது ஒரே இறைவன்கிறதுனாலயே அவனுடைய வாழ்க்கையும் அவனுடைய தேசமும் அவனுடைய நம்பிக்கையும் என் நம்பிக்கையும் எப்படி ஒன்னா இருக்க முடியுங்கிற ஒரு கேள்வி, ஒரு அடிப்படை லாஜிக் வேணாமா? ஆபரேஷன் சிந்தூர்னா என்ன? அதாவது அதுவே ஒரு ஆணாதிக்கமான சொல்லுது. குங்குமத்தை அழிக்கிறதுங்கிறான். இஸ்லாமிய பெண்கள் குங்குமமே வைக்க மாட்டாங்க. எப்படி குங்குமம், நம்ம குங்குமத்தை அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணமாக சொல்கிறேன் அதை. அதுவே ஒரு ஆணாதிக்க சொல். அப்போ போரில் பெண்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள், குழந்தைகள் தான் அனாதையாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் அதில் இருக்கு. சரி, அந்த அம்மா வந்து அந்த சோஃபியா குரேஷி வந்து ஒரு கர்னலாக ஒரு தளபதியாக இருந்து மிகப்பெரிய போரை நடத்தி ஒரு மிகப்பெரிய சாதனை செஞ்சிருக்கிற ஒரு பெண்மணியை பார்த்து நீ பாகிஸ்தான், அது இந்தியாவின் மகளா பாகிஸ்தானின் சகோதரியா? இந்தியாவுக்காக தானே போர் செஞ்சாங்க. அங்கு குண்டுமலை பொழிந்தது யார் மேல பொழிஞ்சாங்க? இந்தியாக்காரன் மேலேயா பொழிஞ்சாங்க? பாகிஸ்தான் மேலே தானே பொழிஞ்சாங்க.
நான் வந்து கேஷுவலாக சொன்ன வார்த்தை தான், அது தவறான மீனிங்ல எடுத்துக்க கூடாது.
இல்லை, அதற்கு என்ன காரணம்னா தொடர்ச்சியாக அவர்கள் வந்து இது மாதிரி வெறுப்பு பிரச்சாரங்களை பேசி பேசி பழக்கப்பட்டவர்கள். நம்ம எப்பயாவது ஒரு முறை தான் வந்து பிடிபடுகிற போது மட்டும்தான், அதாவது சாமியார்களுக்கும் போலி சாமியார்களுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்கும்போது சொல்லுவாங்க, பிடிபட்டா ஒரு போலி சாமியார், பிடிபடலைன்னா ஒரு சாமியார். அந்த மாதிரி எப்போவுமே ரெகுலராக ஒன்றை சொல்லிக்கிட்டே இருக்கிறான், திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறான் வெறுப்பு பிரச்சாரத்தை. அது நாங்கள் 1/4 கிலோ அரை கிலோ கறி வாங்கி திங்கிறவனை வந்து பீஃப் வச்சிருக்கான்னு சந்தேகப்பட்டு அடிச்சு கொள்றான். ஆனால் ஒரு நாளாவது இந்துத்துவவாதிகள், RSS காரன், விஸ்வ இந்து பரிஷத்து, BJP காரன் எவனாவது மாட்டு இறைச்சியை ஏற்றுமதி செய்வதில் உலக அளவிலே ஏன் இந்தியா முன்னணியிலே இருக்கிறது? பசுமாட்டை கொல்லாதன்னு சொல்றவன், அதுக்கு வந்து ஏசி வைக்கணும்னு சொல்றவன், அதுக்கு மூத்திரத்தை குடிக்கணும்னு சொல்றவன், அந்த மூத்திரத்தை குடிச்சிருந்தது உண்மையா இருந்திருந்தா நீ எப்படி ஏற்றுமதியில முன்னணி வைக்க முடியும்? இந்த அரசாங்கம் 11 வருடமா ஏற்றுமதி செய்கிறதுல வந்து ஏன் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறேன்? இஸ்லாமியர் பேர்ல சும்மா நாள் ஒரு பேர்ல பிஸ்மில்லான்னு போட்டு கீழே போட்டா இங்க ரகுபதி ராஜாராம்னு கீழே எழுதி வச்சிருக்கானே, எப்படி? என்ன காரணம்? அப்போ இவனுடைய கோட்பாட்டுக்கே இவன் உண்மையா கிடையாது. அதனால வெறுப்பு பிரச்சாரம் என்பதை இவன் தொடர்ச்சியாக செய்கிறான். இந்த தேசத்துக்காக உயிர் தியாகம் செய்தவர்களை, விடுதலை போராட்டத்தில் அதிகமாக ஈடுபட்டவர்களில் பல சமூகங்களை விட அதிகமான பங்களிப்பை இஸ்லாமிய சமூகம் செய்திருக்கிறது என்பதுதான் வரலாறு. இவன் அதை மறைப்பதற்காக விடுதலை போராட்டத்தில் பங்கு பெறவே ஒரு முறை கூட பங்கு பெறாத RSS வந்து அவங்கெல்லாம் தேசபக்தர்களாம். எச் ராஜா வந்து தேசபக்தர், எவ்வளோ கொடுமை பாருங்க. எச் ராஜா தேசபக்தர், சோஃபியா வந்து பாகிஸ்தானின் சகோதரினா, இப்படிப்பட்ட முட்டாள்கள் வந்து இன்னைக்கு என்ன செய்யறான்னா, கடைசியா இப்ப Kangana ranaut தான் அடுத்த பிரதமர் வேட்பாளரை அறிவிச்சிருவாங்களோங்கிற அச்சம் இருக்கு.
சோஃபியா வந்து தீவிரவாதின்னு பார்க்க
jp Nadda வந்து உடனே வந்து நீ போட்டதை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணிடுறாங்கம்மா, உனக்கு தான் அதிகமான ஆளுங்க இருக்காங்க, உனக்கு ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க, கேட்க மாட்டாங்க.
modi சொன்னா கூட கேட்க மாட்டாங்க, நீ சொன்னா நம்பிடுறாங்க.
modi க்கு வந்து மதிப்பு கிடையாது. ஏன்னா அவர் வந்து இந்த மனதின் குரல்னு ஒன்று பேசுறாரு. மங்கி பாத், குரங்கு குளிக்கிறதா, மான்கி பாத், குரங்கு குளிக்கிறதான்னு கேட்குறாங்க சில பேர். அப்படி கிடையாதுடா, அது மனதின் குரல். அவர் வந்து தானே ஆளே இல்லாத ஆல் இண்டியா ரேடியோல அவராக பேசிட்டு இருக்காரு. பத்திரிகையாளரை பார்த்து பேச மாட்டார் அவர். அவர் பேசினா ஒருத்தன் கூட கேட்க மாட்டேங்கிறான். 8 மணிக்கு எல்லாரும் வானொலி டிவிலாம் ஆஃப் பண்ணிடுறாங்க அவசரமா. அதனால Kangana ranautக்கு செல்வாக்கு கூடுது. அடுத்த போட்டி வந்து நீங்கள் வந்து மீண்டும் வந்து ஒரு பெரிய அரசாங்கத்தை உருவாக்குறதுக்கு Kangana ranaut தான் வந்து பிரதமர் வேட்பாளராக போட்டிக்கு வர போகிறாங்க. ஏன்னா இந்த நாலேஜ் இருக்கு பாருங்க, சுபாஷ் சந்திர போஸ் தான் முதல் பிரதமர்னு சொன்ன ஒரு காரணத்துக்காகவே அவங்க பாஜகவை லீடரானாலும் ஆச்சரியம் கிடையாது.
புரிஞ்சுக்கிறேன் சார். ட்ரம்ப் குறித்து modi யும் பாஜகவும் இவ்வளவு தூரம் பயப்படுகிறார்கள், உடனடியாக அது குறித்து எந்த எதிர்கருத்துக்களும் வரவிடாம தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா ட்ரம்ப் வந்து எல்லாம் மீறி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. modi யை வந்து அவர் எதிர்கட்சிகள் விமர்சிக்கிற அளவுக்கு ரொம்ப கடுமையா, அதாவது ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற மாதிரி modi யை டீல் பண்ற மாதிரி தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கிறார். ஆனா எந்த எதிர்விளைவுகளும் எதிர்வினைகளும் இந்த தரப்பிலிருந்து வரவே இல்லை.
அதாவது வேடிக்கை என்னன்னா, அமெரிக்காவில் போய் ராகுல் காந்தி இந்தியாவுடைய ஜனநாயகம் பற்றி பேசுகிறாரு. இந்தியாவுடைய ஜனநாயக மாண்புகள் குறித்து இன்னொரு நாட்டில் போய் பேசலாமா? இந்தியர்களுக்கு மத்தியில தான் பேசுகிறாரு, அமெரிக்கர்கள்ட்ட பேசலை. இருந்தாலும் அங்கே போய் வேற நாட்டில் போய் பேசலாமா, இது தேச துரோகம் இல்லையான்னு கேட்கும்போது இந்தியாவினுடைய இந்த சூழல் குறித்து ட்ரம்ப் அமெரிக்கால இருந்து பேசலாமான்னு ஒருத்தனுமே கேட்க மாட்டேங்கிறான். யாருமே ட்ரம்ப்புக்கு எதிராக பேச மாட்டேங்கிறான். சரி, சாதாரண சங்கீதம் பேச மாட்டேங்கிறான். அமித்ஷா மாதிரி மாவீரர்கள் இருக்கிறாங்க, 56 இன்ச்சு இருக்கிற modi, யாருமே வந்து நீங்கள் எங்களுடைய நாட்டுடைய இதை வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களுக்கு போர் நிறுத்தம் செய்ய தெரியும், உங்களுக்கு தெரியும், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே தைரியம் கிடையாது. சர்வதேச சமூகத்திற்கு பஞ்சசீல கொள்கை என்கிற பேரில் போர் நிறுத்தத்திற்கு உலகத்துக்கே உதாரணமாக திகழ்ந்தது இந்தியா. இது காந்தி தேசம், நேருவினுடைய சமாதான புறாவை பறக்க விட்டது மாதிரி தான் நேருவினுடைய சிலைகள் பல இடங்களில் இருக்கும். அவ்வளவு பெரிய வரலாற்று பெருமைமிக்க ஒரு இந்தியா போரை நிறுத்து என்று யார் சொன்னால் நிறுத்துகிறார்கள் என்று சொல்வதன் மூலமாக இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு யார் உண்மையாக இருக்கிறார்கள், யார் போலியாக இருக்கிறார்கள் என்பதை ட்ரம்ப் மூலமா வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. எதிர்க்கட்சி தலைவர்கள் ஆற்ற வேண்டிய பணியெல்லாம் ட்ரம்ப் வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ராகுல் காந்தி வேலையை பாதியாக குறைச்சிட்டாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சங்கிகள் வந்து எந்த சஞ்சலமும் இல்லாமல் முதலாளி சொன்னா போறோம். அதாவது மிதிக்கிற காலு வெறுங்காலாக இருக்கக்கூடாது, பூட்ஸ் காலாக இருக்கணும். நாங்கள் நக்கி பொழைச்சிக்கிறோங்கிற சங்கி.
ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்களை பேரலை நேயர்களோடு பகிர்ந்துக்க உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.